அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கி இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே ஆகிரத்துடைய நாளிலே, மறுமையுடைய நாளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை விசாரிக்கக்கூடிய தருணத்திலே அவர்களுக்கு எதிராக ஏராளமான சாட்சிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொண்டு வந்து நிப்பாட்டி விசாரிக்கின்றான். அந்த சாட்சிகள் என்னென்ன என்பதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம். அதிலே இறுதியாக தங்களுக்கே தாங்களே சாட்சியாகக்கூடிய மனிதர்கள், நாமளே ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சிருவோம், நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்விடத்துல சாட்சியா ஆக்கிடுவோம், சாட்சியா ஆகிவிடுவோம். அதை எப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மையே சாட்சி ஆக்குகிறான் என்றால், அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரத்துல் ஆராஃப் அந்த ஏழாவது அத்தியாயத்தில் நூத்தி எழுபத்தி ரெண்டு நூத்தி எழுபத்தி மூணு ஆகிய இரண்டு வசனங்களில் இதை நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். பெரும்பாலான மக்களுக்கு இந்த வசனம் அதிகம் ஞாபகமாக இருக்காது. இப்படி நடந்திருக்குதா என்று நாமளே சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வசனத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் இருக்கும். அதற்கு முன்னால் நாம் இப்போ உலகத்தில் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஆரம்ப பருவம் இருக்கா இல்லையா, சின்ன பருவம், குழந்தை பருவம். இந்த குழந்தை பருவத்தில் நடந்த நிகழ்வுகள் நமக்கு இப்ப ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லை. நம்முடைய தாயுடைய மடியில நாம் இருந்தது, நம்முடைய தாய் நம்மை சீராட்டி பாலூட்டி வளர்த்தது, இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா இப்ப நமக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லை. அது நடந்துச்சா நடக்கலையாண்டே தெரியாத ஒரு நிலையில தான் இருக்கும். ஆனா கன்ஃபார்ம்டா நடந்திருக்கு. இது வந்து ஒரு மறதியாக நமக்கு இருக்கா இல்லையா? இது மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். எப்படி அல்லாஹ் சொல்றான், வ இது அகத ரப்புக்க மிம்பனி ஆதம மின் லுஹூரிஹிம் துர்ரியத்துஹும் வ அஷ்ஹதுஹும் அலா அன்ஃபுஸிஹிம். உமது இறைவன் அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா, ஆதமுடைய மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஆதமுடைய மக்களின் முதுகலிலிருந்து அவர்களின் வழித்தோன்றர்களை வெளிப்படுத்தியே நினைவு ஊட்டுவீராக. அல்லாஹ் ஆரம்பத்தில் என்ன செய்யறான்? ஆதம் நபி படைச்சிடறான். படைச்சிட்டு ஆதம் நபியுடைய முதுகு அல்லாஹ் தடை விடுறான். ஆதம், இது ஹதீஸ்ல வருது, ஆதம் நபியுடைய முதுகு அல்லாஹ் தடை விட்ட உடனே கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் யாரெல்லாம் படைக்க இருந்தானோ எல்லா மனிதர்களையும் என்ன செஞ்சிட்டான்? ஆதம் நபியுடைய முதுகிலிருந்து வெளிப்படுத்திட்டான். எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. நம்மை அல்லாஹ் ஏற்கனவே ஒரு தடவை படைச்சு என்ன செஞ்சிருக்கிறான்? விட்டு வச்சிருக்கிறான். அந்த நேரத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இப்படி எல்லா மனிதர்களும் வெளியே வந்த உடனேயே, ஆதம் நபியுடைய முதுகிலிருந்து வெளியே வந்த உடனேயே அலஸ்து பி ரப்பிக்கும் இப்படி அல்லாஹ் கேட்கிறான். மனிதர்கள்ட்ட, மனித சமுதாயத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் அல்லவா என்று கேட்டு அவர்களுக்கு அவர்களை அல்லாஹ் சாட்சியாக்கினான். இது நமக்கு தெரியுமா? நமக்கு தெரியல, மறந்து போய் தானே இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் என்ன செய்றான்? ஞாபகப்படுத்துறான் நமக்கு. அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் அல்லவா என்று அல்லாஹ் இப்படி கேட்டுவிட்டு அவர்களுக்கு அவர்களை அல்லாஹ் சாட்சியாக்கினான். அப்ப மனிதர்கள் சொன்னார்கள், காலு பலா, அவர்கள் கூறினார்கள், ஆம் ஷஹீதுனா, நாங்கள் சாட்சி கூறுகிறோம், நீ தான் எங்களுடைய இறைவன். இப்படி நம்ம சொல்லி இருக்கிறோம். ஒரு தடவை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? ஒட்டுமொத்த மனிதர்கள் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், எவ்வளவு பேர் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். ஒரு செகண்ட்ல அல்லாஹ் படைச்சிட்டு அல்லாஹ் கேட்கிறான் மனிதர்கள்ட்ட, நான் உங்கள் இறைவன் அல்லவா என்று அவர்களை அல்லாஹ் சாட்சியாக்கி அவர்கள் சொன்னார்கள், மனிதர்கள் நாம் சொல்லி இருக்கிறோம், ஆமாயா அல்லாஹ், நீதான் எங்களுடைய இறைவன் என்று அவர்கள் சாட்சி கூறினார். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஏன் தெரியுமா இப்படி நான் ஏற்படுத்துறேன்? அல்லாஹ் அப்படி ஏற்படுத்துறது என்ன காரணம்? இப்படி எல்லாத்தையும் படைச்சு நான் தான் உங்கள் இறைவன் உங்ககிட்ட கேட்டது என்ன காரணம் தெரியுமா? இன் தகூலு யௌமல் கியாமதி இன்னா குன்னா அன்ஹாதா காஃபிலீன். நாளை மறுமை நாளில், மறுமை நாளில் நாங்கள் இதை விட்டும் அலட்சியமானவர்களாக இருந்து விட்டோம் என்று நீங்கள் கூறாதிருக்கவும். நான் தான் உன் இறைவன் சொன்னா இல்லையா? உங்களுடைய இறைவன் நான் தான் உங்களை சொல்லியிருக்கிறேன். நாளை மறுமை நாள்ல நீங்க இதை விட்டு அலட்சியமா இருந்துடக்கூடாது, அலட்சியமா நாங்கள் இருந்துட்டோம் என்று நீங்கள் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகவும் அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவு தகூலு இன்னமா அஷ்ரக ஆபாவுனா மின் கபுலு வ குன்னா துர்ரியத்தம் மின் பஅதிஹிம் அஃபதுஹ்லிகுனா பிமா ஃபஅலல் முப்திலூன். அல்லது இதற்கு முன் எங்கள் முன்னோர் தான் இணை வைத்தனர், நாங்கள் அவர்களுக்கு பின்வந்த வழித்தோன்றலாக இருந்தோம், அந்த வழிகேடர்கள் செய்ததற்காக எங்களை நீ அழிக்கப் போகிறாயா என்று நீங்கள் கூறாதிருக்கவும் இவ்வாறு நாம் உங்களை சாட்சியாக்கிறோம் அல்லாஹ் சொல்லி காட்டான். விளங்குதா உங்களுக்கு? அல்லாஹ் ஏற்கனவே நம்மளை சாட்சி ஆக்கிட்டான். ஏன் அல்லாஹ் அப்படி சாட்சி ஆக்கணும்னு சொன்னா, நாங்கள் இதில் கவனமற்றவராக இருந்து விட்டோம் என்று நீங்கள் மறுமையில் கூறாதிருக்கவும், எங்கள் முன்னோர்கள் தான் எங்களை வழிகெடுத்தார்கள், எங்கள் முன்னோர்கள் எதை வணங்கினார்களோ அதைத்தான் நாங்கள் வணங்கிட்டு வந்தோம், அவர்கள் செய்த பாவத்துக்காக எங்களை நீ அழிக்க போறியா என்று நீங்கள் கூறாதிருக்குமா என்ன செய்றோம், உங்களை ஏற்கனவே நாம படைச்சு உங்களையே நாங்க நான் என்ன செஞ்சிருக்கிறேன், சாட்சி ஆக்கிறேன் என்று அல்லாஹ் என்ன செய்றான், சொல்லி காட்டுறான். ஆனா இது மறந்துருக்கு நமக்கு. நமக்கு தெரியுதா ஏற்கனவே அல்லாஹ் படைச்சு அல்லாஹ் அப்படி கேட்டாங்கிறது யாருக்கும் தெரியாதுதான். ஆனா நடந்திருக்கு. அது எப்படி நம்ம வழங்குறோம்? இப்ப நம்ம சின்ன பிள்ளையில நமக்கு நடந்த சம்பவம் நம்ம ஞாபகம் இருக்கா? எதுவுமே ஞாபகம் இல்லை. அது மாதிரி இந்த சம்பவத்தை நாம விளங்கிக் கொள்ளணும். அப்ப அல்லாஹ் நாளை மறுமையில நம்மை என்ன செய்யறான், ஒரு கட்டத்துல சாட்சி ஆக்கி இருக்கிறான். ஏற்கனவே மனித சமுதாயத்தை படைத்து அல்லாஹ் நான் தான் இறைவனை என்ன செஞ்சிருக்கிறான், மக்கள் எடுத்த உறுதிமொழி எடுத்திருக்கிறான். இதை விட்டு தான் என்ன செய்யறான் மக்கள் இன்னைக்கு அலட்சியமா இருக்கக்கூடிய நிலையை பார்க்கும். உண்மையிலேயே பாருங்களேன், எல்லாருக்குமே ஒரு கட்டத்துல இறைவன் யாருன்னு தெரியுங்க. மனசு அவங்க மனசை கேட்டா வைங்களேன், என்ன தெரியுமா சொல்லுவாங்க? கல்லை வணங்குறான், மண்ணை வணங்குறான், மகானை வணங்குறான், எதை எதையெல்லாம் வணங்குறான். ஆனா ஒரு கட்டத்துல அவன் சொல்லுவான், மேல இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவான். பார்த்திருக்கீங்களா? அந்த பொறி உள்ள தட்டும், மனுஷன் என்ன செய்யும், உள்ள தட்டும். ஆமா ஏதோ ஒரு ஒண்ணு இருக்குது, இதெல்லாம் இல்ல, ஆனாலும் வணங்குறான். அவன் ஏன் வணங்குறான் சொன்னா, எங்க முன்னோர்கள் எப்படி செஞ்சாங்க, அப்ப முன்னோர்கள் செஞ்சது தப்பாயிடுமா அப்படின்னு நினைச்சு வணங்குறானா இல்லையா? இப்ப கூட நம்ம தர்காக்கு போவாதிக்குமா நம்ம சொல்றோம். அவனுக்கு தெரியும் இந்த கல்லு இது செத்தவங்க தெரியும் தான். ஆனாலும் அவன் மண்டையில என்ன இருக்குது, அப்ப எங்க முன்னோர்கள் செஞ்சு தப்பாகுமா? எப்ப அவ்வளவு அந்த ஆஃபில் பண்ணிருக்கா, இந்த ஆலிம்சா பண்ணிருக்கிறாரு, இந்த முன்னோர்கள் செஞ்சிருக்கா, அப்ப இதெல்லாம் எப்படி தப்பாகும் சொல்லி சொல்றானா இல்லையா? இது மாதிரி தான் என்ன செய்யறான் இன்னைக்கு மனிதன் வழிகெடுக்கப்படுகிறான். ஆனா ஒவ்வொரு மனுஷனுக்கும் உள்ளுக்குள்ள என்ன இருக்கும், இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், கடவுள் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு விளங்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபேமிலிங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பம், அவங்களுக்கு யாருமே தாவாவே பண்ணல, அவங்களுக்கு யாருமே என்ன செய்யல, எந்த தாவாவும் பண்ணல. ஆனா குடும்பமே இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அவங்க வந்து எப்படி நீங்க இஸ்லாத்துக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து இது மாதிரி சிலையை வணங்கிட்டு இருந்தோம், இந்த மாதிரி கல்லை மண்ணை எதை இல்லாம நினைச்சு வணங்கிட்டு இருந்தோம். ஆனா எங்களுக்குள்ளேயே ஒரு பொறி தட்டுது, இது ஒண்ணுமே இல்லை, இதை போய் நாம வணங்குறோமே, எப்படி இதை வணங்குறோம், இது கை இல்லை கால் இல்லை, இது பேசாது விளங்காது, ஆனாலும் ஏன் வணங்குறோம்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு பொறி தட்டுச்சு. அப்ப தேட நாங்க ஆரம்பிச்சோம், யார் தான் இறைவனா இருக்க முடியும், யார் தான் கடவுளா இருக்க முடியும், யார் தான் வந்து படைத்தவனா இருக்க முடியும்னு தேட ஆரம்பிச்சோம். எங்களுக்கு குர்ஆனுடைய பிரதி கையில கிடைச்சிச்சு. அதை படிச்சு என்ன செஞ்சுக்கிட்டோம், இந்த சத்திய இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம். யாருமே தாவா பண்ணலங்க, யாருமே தாவா பண்ணல. அவர்களாகவே என்ன செய்யறாங்க, இதை விளங்கி உணர்ந்து தேடி இந்த இஸ்லாத்துல வந்து நுழையிறாங்கன்னு சொன்னா அப்ப இந்த சிந்தனை எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். மேல இருக்கிற வந்து பார்த்துட்டு இருப்பான். இன்னும் உதாரணம் சொல்ல நீங்க புரியணும்னு சொன்னா, ஒரு கட்டத்தை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிடுறாங்க, யாருமே காப்பாற்ற முடியாத ஒரு நிலை இருக்குது. அப்ப அந்த நேரத்தை யாரை கூப்பிடுவாங்க? கடவுளே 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 தான் கூப்பிடுவாங்க. அவர்கள் வணங்கி கொண்டு இணை தெய்வங்களை தான் கூப்பிட மாட்டாங்க. கடவுளே நீ காப்பாற்ற மாட்டியா? அல்லாஹ் குர்ஆன் இப்படிதான் சொல்லி காட்டான். அவர்கள் இணை வைக்கிறார்கள். அவர்கள் கப்பல்ல பயணிக்கும் பொழுது அவர்களை வந்து அந்த கடல் அலைக்கழித்து விட்டால் அந்த இடத்துல என்ன செய்றாங்க? இறைவா என்னை காப்பாத்துன்னு கேட்கிறாங்க. நம்ம காப்பாத்தி என்ன செஞ்சிடறோம்? கரையில சேர்த்துடுறோம். மீண்டும் நன்றி கெட்டவளா ஆகிவிடுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? இந்த சிந்தனை உள்ளத்துல இருக்குங்க.
எங்கேயோ ஒரு இடத்த தட்டுது. பரம பிதா ஒருத்தன் இருக்கிறான், பரம கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் கடவுள்னு சொல்லிட்டு மனுஷனுக்கு தெரியுது. ஆனாலும் அவன் என்ன செய்யறான்? முன்னோர்கள் அது இதுன்னு சொல்லி என்ன செய்யறான்? வழிகட்டு போயிடுறான். இதைத்தான் அல்லாஹ் என்ன செய்ய இந்த வசனத்தை நம்ம சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி அல்லாஹ் என்ன செய்யறான்? மறுமையில தப்பிக்கவே முடியாத அளவுக்கு சாட்சிகளை கொண்டு வந்து நிப்பாட்டுறான். ஒரு கட்டத்துல நம்மை அல்லாஹ் என்ன செய்யறான்? சாட்சி ஆக்குறான்னு சொன்னால் நாளை என்ன செய்ய முடியாது, நாம எங்கிருந்து நம்ம அந்த மறுமை நாள்ல ஒரு காலம் எஸ்கேப் ஆகவே முடியாது என்பதை இந்த சாட்சிகளின் அடிப்படையில் வைத்து நாம் புரிந்து கொள்கிறோம். நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய அன்பையும் அவனுடைய மகத்தான கூலியையும் அவனுடைய கருணையும் பெற்று மறுமையிலே சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ்விடத்தில் நான் துவா செய்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.